அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இஸ்லாத்தை ஏற்றவங்கள்ட்ட உறுதிமொழி வாங்குறாங்க. என்ன உறுதிமொழின்னு சொன்னால், அல்லாஹ் ஒருவனே, அவனுக்கு இணை யாரும் கிடையாது. இந்த உறுதிமொழியை வாங்கினதுக்கப்புறமா சொல்கிறாங்க, திருடக்கூடாது, இணை வைக்கக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, உங்கள் குழந்தைகளை நீங்கள் கொலை செய்யக்கூடாது, அவதூறு சொல்லக்கூடாது, நன்மையில் எனக்கு மாறு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய ஒப்பந்தத்தை நபிகள் நாயகம் வந்து வாங்குறாங்க. அதில் வந்து யார் சரியான முறையில் செய்கிறீங்களோ அதற்கான கூலியை வந்து அல்லாஹ் கண்டிப்பாக தருவான். யாராவது குற்றம் செஞ்சு அதுக்காக அல்லாஹ் வந்து தண்டிச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் அந்த தண்டனையை வந்து அவனோட பாவத்தை போக்கிரும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் சொல்கிறாங்க. ஒருவரோட குற்றத்தை வந்து அல்லாஹ் மறைச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் அது வந்து அல்லாஹ்வுடைய விருப்பம்தான். அவன் விரும்புனா மட்டும்தான் அவன் தண்டிப்பான். அப்படி இல்லை சொன்னால் அல்லாஹ் வந்து மன்னிக்கக்கூடிய கருணையாளன் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் வந்து அந்த மக்கள்கிட்ட ஏற்றி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த மக்கள் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த இஸ்லாத்தை ஏற்று நாங்கள் இதுக்காக நாங்கள் வந்து பாடுபடுவோம்னு சொல்லி அவங்க வந்து உறுதிமொழி கொடுக்கறதாக சஹீஹுல் புகாரியில் இருக்குது. அதுக்கப்புறம் ஹஜ்ஜு காலத்துக்கு பின்னாடி ஒப்பந்தம் செஞ்சவங்கெல்லாம் நபிகள் நாயகத்திட்ட சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த இஸ்லாமிய அழைப்பை வந்து நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி மதீனா நகருக்கு நபிகள் நாயகம் வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அதில் வந்து ஒரு சிறந்தவங்களை வந்து அவங்க ஏற்பாடு பண்ணுறாங்க. அவங்க பேர் என்னன்னு சொன்னால் முஸ்அப் இப்னு உமைர் அல் அஃப்தர் அலி அல்லாஹ் அன்ஹு. அவங்கள வந்து நபிகள் நாயகம் வந்து தேர்வு பண்ணி மதீனாக்கு இஸ்லாத்தை பற்றி எத்தி வைக்கிறக்காக அனுப்பி வைக்கிறாங்க.